வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி பக்கம் கோணயம்பட்டின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். பேனல் முன்னாடி ஃபிட் பண்ணுறதுக்காக குழி எடுத்துகிட்டு இருக்கோம். Structure work already current single phase line தோட்டக்கலை வச்சுருக்காங்க. 1.5 HP மோட்டார் 300 அடியில் இருக்குது. போர் ஆழம் 350 அடி, 300 அடியில் மோட்டார் இருக்குது. யூபிவிசி பைப்பு மோட்டாரை எடுத்துகிட்டு நம்ம BLDC 1100 what hybrid கேட்டிருந்தார். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் ஓட்டுற மாதிரி மோட்டார் இங்கே இருக்குது. முன்னாடி எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். வண்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக போய் போட்டாலும் இந்த மாதிரி வண்டி நம்ம பார்த்ததில்ல. போர் மோட்டார் ஏற்றுறது இறக்குறது எதுவுமே தேவையில்ல. கம்ப்ளீட் ஹைட்ராலிக் பைப்பு ஏற்றுறது இறக்குறது ரோப் ஹைட்லாம் எதுவுமே கிடையாது. 20 லட்ச ரூபாய் வண்டி, புது வண்டி. ஃபுல்லாகவே பைப் கழட்டுறது டைட் பண்ணுறது எதுவுமே தேவையில்ல. ஒரே ஒரு லிவரில் எல்லா வேலையுமே நடக்குது. ஆட்டோமேட்டில் போட்டு விட்டாங்க அப்படின்னா பக்காவாக போய்ட்டுருக்கு. எல்லாம் பட்டன்லேயே போய்கிட்டு இருக்கு. இந்த அண்ணன் தான் வண்டி. அதுவே டைட் பண்ணிக்கிச்சு, மேலே போகுது. கம்ப்ளீட் ஹைட்ராலிக் மேலே போயிட்டா இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதே பைப்பை கழட்டிடுது. அவ்வளோதான். பைப் லூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொட்டேட் ஆகும். அது பெரிய போர் வண்டியில் என்ன ப்ராசஸ் நடக்குதோ அதே மாதிரி தான். அதுலேயாச்சும் ரோப் இருக்கும், இல்லை ஹைட்ராலிக் தான் இருக்குது. அவ்வளோதான். லைட்டாக டைட் பண்ணி லூஸ் பண்ணிடுச்சு. அதுவே சேஃப்டிக்காக ரொம்ப டைட்டாக இருந்தால் லைட்டாக லூஸ் பண்ணிடுறாங்க. மண் உட்காந்துருக்கு. ஃபுல்லாகவே ஆயிலில் தான் ஓடிட்டு இருக்கு. போர் வந்து குழிக்குள்ளே இருக்குது. ஒரு 5-6 அடி ஆழம் குழி தோண்டி தொட்டி போட்டு வச்சுருக்காங்க. பைப் அதுவே வந்து பார்த்திங்கன்னா கழட்டிக்கிட்டு இருக்கு. தண்ணி ரிட்டர்ன் வால்வ் எடுக்காம இருக்காங்க. தண்ணி ஃபுல்லாக லோட் ஆகிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம் டெஸ்டிங்கில். மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சது. 1 இன்ச் பைப்பு. அங்கே போர் வந்து கீழே இருக்கிறதுனால பைப் லைன் ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஒரு 200 அடி வருங்களா? 200 அடி டிஸ்டன்ஸில் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு. உள்ள போர் குழிக்குள்ளேயும் 1 இன்ச்சு தான், இதுவும் 1 இன்ச்சு தான். மண்ணு கலந்து வந்துக்கிட்டு இருக்கு. பேனல் முன்னாடி வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் 605 வாட்டில் 3 பேனல் வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. காங்கிரீட் முடிஞ்சது. கிராஸ் கட்டிங் பண்ணிவிட்டு பேனல் மேலே லோட் பண்ணோம். ஹைப்ரிட் மோட்டார் இப்போ சோலார் ஓடிட்டுருக்கு. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் வேணும்னு இருக்காங்க. 6 ஆம்ஸில் தான் ஓடுது. மோட்டார் 6 ஆம்ஸில் போய்கிட்டு இருக்கு. பேனல் இங்கே தான் இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படின்னு சொல்லி பார்ப்போம். போர் வண்டி நிற்கிற இடத்துல அந்த போர் இருக்குது. உள்ள போர் ஒரு 5-6 அடி குழியில் போர்வெல் போட்டு வச்சுருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம் எப்படி வருதுன்னுட்டு. வேலை முடிஞ்சது. டைம் 12:45. காங்கிரீட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பெயிண்டிங், புஷ் ஒர்க்கு, டேக் எல்லாம் பண்ணியாச்சு. வெயில் மீடியமான வெயிலாக இருந்துகிட்ருக்கு.
மோட்டார் 1100 what BLDC, ACDC ரெண்டுமே hybrid motor. 895 metre new model. Watt வந்து 8 to 9000 litre, அதிகபட்சம் 9000 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் வெயிலுக்கு தகுந்த மாதிரி. வோல்டேஜ் 129 போயிட்டுருக்கு. RPM 2600, 6.6 arms motor load எடுத்துகிட்ருக்கு. 862 watts போயிட்டுருக்கு. ஏசிடிசி சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்குமே வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணி எம்சிபி வச்சு கொடுத்தாச்சு. ஆன் ஆஃப் பிரேக்கரு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். பைபேசியல் பேனல் 605 வாட்டு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தண்ணி ஓடிட்டுருக்கு. தண்ணி ப்ரெஷர் மீடியம் வந்து ரெண்டு கேட்டல் போய்கிட்டு இருக்கிறதுனால மீடியமாக ஊற்றிட்டுருக்கு. அங்கேயும் போயிட்டுருக்கு, இங்கேயும் போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். 1 இன்ச் டெலிவரி. பைப்பு ஒயர் அவங்களோடது, எக்ஸ்ட்ரா மெட்டல் போர் மூடி கிளாம்ப் என்ஆர்வி பெண்ட் அது அவங்களது. நம்ம வந்து சோலார் பேனல், ஸ்ட்ரக்சரு, மோட்டாரு, மற்ற அக்சசரிஸ் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். லேபரோட சேர்ந்து என்னவோ டிஸ்கிரிப்ஷனில் ரேட் கொடுத்துருக்கேன். ஓகே, பாய். தண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஊற்றிட்டுருக்கு. 1 இன்ச் டெலிவரி. ரெண்டு கேட்டால் போனது இப்போ ஒரே கேட்டால் வந்துருச்சு. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. Okay, bye.